அறிமுகம். வாழ்க்கை பெருங்கடலில் பயணிப்பது பாய்மரக் கலை. சிறியதாகவும் சிறியதாகவும் சுருங்குவதை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் மிகவும் சிறியதாக மாறுவதை படம் பிடித்து பொருளின் கட்டுமான தொகுதிகளை நீங்கள் காணலாம். நீங்கள் இப்போது மணல் தானியத்தை விட சிறியவர், நீர் மூலக்கூறை விட சிறியவர். நீங்கள் நிர்வாண கண்ணால் பார்க்க முடியாத உலகில் நுழைகிறீர்கள். நீங்கள் ஒரு அணுவாக மாறுகிறீர்கள். விண்வெளியின் பரந்த பரப்பில் அலைந்து திரிகிறீர்கள். அண்டத்தின் வழியாக மிதந்து பிரபஞ்சத்தை ஒரு புதிய கண்ணோட்டத்தில் பார்க்கிறீர்கள். நட்சத்திரங்கள் மற்றும் விண்மீன் திரள்கள் இனி ஒளியின் தொலைதூர புள்ளிகள் அல்ல, ஆனால் நீங்கள் கிட்டத்தட்ட தொடக்கூடிய பாரிய சுழலும் நிறுவனங்களாகும். சுற்றி பாருங்கள். விண்மீன் திரள்கள் ஒரு காஸ்மிக் கடலில் உள்ள பெரிய தீவுகளைப் போல சுழல்கின்றன. ஒவ்வொரு விண்மீனும், நட்சத்திரங்கள், கிரகங்கள் மற்றும் பிற வான உடல்கள் அனைத்தும் ஈர்ப்பு விசையால் பிணைக்கப்பட்டுள்ளன. இது நட்சத்திரங்களின் கடல் போன்றது, ஒவ்வொன்றும் இருளில் ஒளியின் கலங்கரை விளக்கம். நட்சத்திரங்கள் பற்றவைத்து மங்கிவிடும், ஒவ்வொன்றும் சொல்லப்படாத கதை. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு வாழ்க்கை சுழற்சி உள்ளது, அதன் உமிழும் பிறப்பு முதல் அதன் இறுதி அழிவு வரை. சில நட்சத்திரங்கள் ஒரு அற்புதமான சூப்பர்னோவாவில் வெடிக்கின்றன, மற்றவை அமைதியாக மறைந்துவிடும். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவமான கதை உள்ளது. இது பிரபஞ்சத்தில் எழுதப்பட்ட வரலாறு. இந்த முன்னோக்கு தாழ்மையானது. இது பிரபஞ்சத்தில் நமது இடத்தை நினைவூட்டுகிறது. நாங்கள் பெரிய திட்டத்தில் சிறிய புள்ளிகள், ஆனால் நாங்கள் இந்த அற்புதமான நாடாவின் ஒரு பகுதியாக இருக்கிறோம். பிரபஞ்சத்தின் பரந்த தன்மை நமது அன்றாட போராட்டங்களையும் வெற்றிகளையும் முன்னோக்கில் வைக்கிறது. நாங்கள் சிறியவர்கள், ஆனால் அற்புதமான ஒன்றின் ஒரு பகுதி. நமது வாழ்க்கை சிறியதாக இருந்தாலும் பிரபஞ்சத்துடன் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ளது. நாம் எடுக்கும் ஒவ்வொரு செயலும், நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் நாம் புரிந்து கொள்ள தொடங்க முடியாத வழிகளில் பிரபஞ்சத்தை அலைக்கழிக்கிறது. மாற்றத்தை உணருங்கள். இது சுதந்திரம். நமக்கு தெரிந்தவற்றின் எல்லைகளை தள்ள, ஆராய்வதற்கான, கண்டுபிடிப்பதற்கான சுதந்திரம். நம் ஈகோக்களை விட்டுவிட்டு தெரியாதவர்களை தழுவிக்கொள்ளும் சுதந்திரம் இது. எங்கள் முதுகில் காற்றுடன் அடையாளம் காணப்படாத நீரில் பயணம் செய்ய, ஈகோவை விட்டுவிட்டு பெரிய ஒன்றை தழுவுவதற்கான சுதந்திரம். நாங்கள் ஒரு பெரிய முழுமையின் ஒரு பகுதியாக இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள பில்லியன் கணக்கான ஆண்டுகளாக நடந்து வரும் ஒரு பிரபஞ்ச நடனம். இது ஒரு தாழ்மையான உணர்தல், ஆனால் ஒரு அதிகாரமளிக்கும் ஒன்றாகும். இந்த பிரபஞ்ச முன்னோக்கு ஒரு பரிசு. இது நமது உடனடி சுற்றுப்புறங்களுக்கு அப்பால் பார்க்கவும், பிரபஞ்சத்தில் நமது இடத்தை புரிந்து கொள்ளவும் அனுமதிக்கிறது. நாம் தனியாக இல்லை, நம்மை விட பெரிய ஒன்றின் ஒரு பகுதியாக இருக்கிறோம் என்பதை நினைவூட்டுகிறது. இது நம் வாழ்க்கையையும் நமது கவலைகளையும் நமது வெற்றிகளையும் ஒரு புதிய வெளிச்சத்தில் பார்க்க அனுமதிக்கிறது. ஒரு காலத்தில் மிகவும் முக்கியமானதாக தோன்றிய விஷயங்கள் இப்போது பிரபஞ்சத்துடன் ஒப்பிடுகையில் சிறியதாக தெரிகிறது. இது தெளிவையும் அமைதியையும் தரும் முன்னோக்கு. நாம் அனைவரும் இணைக்கப்பட்டுள்ளோம், ஒரே அண்ட சக்திகளால் பிணைக்கப்பட்டுள்ளோம். நட்சத்திரங்கள் மற்றும் விண்மீன் திரள்களை நிர்வகிக்கும் அதே சக்திகளும் நம் வாழ்க்கையை நிர்வகிக்கின்றன. நாம் அனைவரும் ஒரே பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறோம். அனைத்தும் ஒரே நட்சத்திரத்தால் ஆனது. அதில் நமது ஒற்றுமையை, நமது பொதுவான பிணைப்பை காண்கிறோம். இப்போது உங்கள் உணர்வை சித்தரிக்கவும். இது எல்லையற்ற கடலில் பயணம் செய்யும் கப்பல். இதுதான் வாழ்க்கை பயணம். முன்னால் அடையாளம் காணப்படாத நீர், சாகசங்கள் இன்னும் வாழவில்லை. கடல் வாழ்க்கையைப் போலவே கணிக்க முடியாதது. அமைதியான நாட்கள் புயல்களுக்கு வழிவகுக்கின்றன, காற்று மாறுகின்றன.
சவால்கள் எழுகின்றன. இவை மாற்றுப்பாதைகள் அல்ல, பயணத்தின் ஒரு பகுதி. நிச்சயமற்ற தன்மையை தழுவுங்கள். தெரியாத நிலையில்தான் நாம் யார் என்பதை கண்டுபிடிப்போம். நாம் செல்லவும், எங்கள் பாய்மரங்களை சரிசெய்யவும், மீள்தன்மை பெறவும் கற்றுக்கொள்கிறோம். வாழ்க்கை அலைகளை வீசுகிறது, சில மென்மையானது, சில உயர்ந்தது. எங்களால் அலைகளை கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் நாம் உலாவ கற்றுக்கொள்ளலாம். நாம் அவர்களை கருணையுடனும் திறமையுடனும் சவாரி செய்ய கற்றுக்கொள்ளலாம். பின்னடைவு எங்கள் சர்ஃபோர்டு. இது அலைகளுடன் வளைக்கவும், துடைப்பதில் இருந்து பின்வாங்கவும் அனுமதிக்கிறது. தகவமைப்பு என்பது எங்கள் பாய்மரம். அது திசையை மாற்றினாலும் காற்றை பயன்படுத்த உதவுகிறது. ஒவ்வொரு சவாலும், ஒவ்வொரு புயலும் அதற்குள் வளர்ச்சியின் விதைகளை கொண்டு செல்கிறது. நாம் வலிமையாகவும், புத்திசாலியாகவும், திறமையாகவும் வெளிப்படுகிறோம். அலைகளை தழுவி அவை உங்களை வடிவமைக்கின்றன. நாம் மனிதர்களால் கட்டுப்படுத்தப்பட விரும்புகிறோம். நாங்கள் எங்கள் படிப்புகளை வரைபடமாக்குகிறோம், எங்கள் திசைகாட்டிகளை அமைக்கிறோம், பாதையில் இருக்க முயற்சி செய்கிறோம். ஆனால் கடல் போன்ற வாழ்க்கைக்கு அதன் சொந்த நீரோட்டங்கள் உள்ளன. சில நேரங்களில் இந்த நீரோட்டங்கள் எங்கள் திட்டங்களுடன் ஒத்துப்போகின்றன, நம்மை முன்னோக்கி செலுத்துகின்றன. மற்ற நேரங்களில் அவர்கள் எதிர்பாராத திசைகளில் நம்மை இழுக்கிறார்கள். இது வெறுப்பாகவும் பயமாகவும் இருக்கலாம். ஆனால் மின்னோட்டத்திற்கு சரணடைந்தால் என்ன செய்வது? எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது என்பதை நாம் ஏற்றுக்கொண்டால் என்ன செய்வது? இது கைவிடுவது என்று அர்த்தமல்ல, மாறாக கடுமையான எதிர்பார்ப்புகளை விட்டுவிடுவது. அற்ற அலைகளுடன் நடனம். மாற்றம் மட்டுமே நிலையானது. பருவங்கள் திரும்புகின்றன, அலைகள் குறைந்து பாய்கின்றன, நாமும் நிலையான ஓட்டத்தில் இருக்கிறோம். மாற்றத்தை எதிர்ப்பது ஒரு ரிப்டைடுக்கு எதிராக நீந்துவது போன்றது. இது சோர்வாகவும் பயனற்றதாகவும் இருக்கிறது. மாறாக மாற்றத்துடன் நடனமாட கற்றுக்கொள்ளுங்கள். தெரியாதவர்களை தழுவுங்கள். வளர்ச்சிக்கான வாய்ப்பாகவும், சாகசத்திற்காகவும், புதிய எல்லைகளை கண்டறிவதற்கான வாய்ப்பாகவும் இதை பார்க்கவும். வாழ்க்கையின் அழகு அதன் நிலையற்ற தன்மையில் உள்ளது. மகிழ்ச்சி மற்றும் துக்கம், வெற்றி மற்றும் தோல்வி, அவர்கள் கரையில் அலைகள் போல வந்து செல்கிறார்கள். அதற்கு ஒவ்வொரு கணமும் சுவையாக இருக்கும். நிச்சயமற்ற நிலையில் சுதந்திரத்தை கண்டறிதல். கட்டுப்பாட்டின் மாயை பெரும் சுமையாக இருக்கலாம். நம் வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்தையும் நம்மால் நிர்வகிக்க முடியும் என்ற எண்ணத்தில் நாம் அடிக்கடி ஒட்டிக்கொண்டிருப்பதை காண்கிறோம். நமது போக்கை துல்லியமாக வழிநடத்துகிறோம். இது எதிர்பார்ப்புகளுக்கும் விளைவுகளுக்கும் நம்மை இணைக்கிறது. பயணத்தின் பார்வையை இழந்து இலக்கில் உறுதியாக இருக்கிறோம். தெரியாதவர்களை தழுவிக்கொள்வதில் இருந்து உண்மையான சுதந்திரம் வருகிறது. நிச்சயமற்ற தன்மை என்பது பயப்பட வேண்டிய ஒன்று அல்ல, மாறாக வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று என்பதை புரிந்து கொள்வது. எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது என்பதை நாம் ஏற்றுக்கொண்டால் ஒரு எடை உயரும். அலைகளின் ஏற்றம் மற்றும் ஓட்டத்தில் வாழ்க்கையின் கணிக்க முடியாத அழகை நாம் பார்க்கத் தொடங்குகிறோம். அலைகளில் சவாரி செய்யவும், நட்சத்திரங்களுக்கு செல்லவும், ஒவ்வொரு கணத்திலும் முழுமையாக வாழவும் நாங்கள் சுதந்திரமாக இருக்கிறோம். ஒவ்வொரு அலையும், காற்றின் ஒவ்வொரு காற்றும் மாற்றியமைக்க, வளர, வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க ஒரு வாய்ப்பாகிறது. நாம் செயலற்றவர்களாக மாறுகிறோம் என்று அர்த்தமல்ல, மாறாக நாம் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாகவும் அதிக நிகழ்காலமாகவும் மாறுகிறோம் என்று அர்த்தம். நாங்கள் இன்னும் எங்கள் நோக்கங்களை அமைக்கிறோம், எங்கள் பாய்மரங்களை சரிசெய்து எங்கள் இலக்குகளை நோக்கி பாடுபடுகிறோம்.
ஆனால் பயணம்தான் இலக்கு என்பதை அறிந்து லேசான இதயத்துடன் அவ்வாறு செய்கிறோம். புயல்கள் மற்றும் அமைதியான கடல்கள் வழியாக ஒரே மாதிரியாக செல்லும் எங்கள் திறனை நம்ப கற்றுக்கொள்கிறோம். இந்த வழியில் சுதந்திரத்தின் ஆழமான உணர்வை காண்கிறோம். நமது சுற்றுச்சூழலை கட்டுப்படுத்துவதிலிருந்து அல்ல, மாறாக அதற்கு ஏற்றவாறு வரும் சுதந்திரம். எதிர்பாராததில் மகிழ்ச்சியை கண்டறிவதிலிருந்து நமது பின்னடைவை வலுப்படுத்துகிறது. நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொண்டு சுதந்திரத்தை கண்டறிவதன் சாராம்சம் இதுதான். பெருங்கடல் எண்ணற்ற சொட்டுகள் விண்வெளியின் பரந்த தன்மையை நினைவில் கொள்கின்றன. எண்ணற்ற நட்சத்திரங்கள். நாம் அனைவரும் ஒரே அண்ட கடலில் உள்ள சொட்டுகளைப் போல இணைக்கப்பட்டுள்ளோம். ஒருவரை பாதிக்கும் விஷயம் அனைவரையும் பாதிக்கும். இந்த ஒன்றோடொன்று இணைந்திருப்பது ஆழ்ந்த பொறுப்பின் ஆதாரமாகும். எங்கள் செயல்கள் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் வெளிப்புறமாக நீட்டிக்கப்படும் சிற்றலைகளை உருவாக்குகின்றன. கருணை முக்கியம். கருணை விஷயங்கள். அன்பின் ஒவ்வொரு செயலும் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. நாங்கள் தனிமைப்படுத்தப்பட்ட தீவுகள் அல்ல, நம்மை விட பெரியவற்றின் ஒரு பகுதியாக இருக்கிறோம். ஒருவருக்கொருவர் மற்றும் நமது கிரகத்தை அவர்கள் தகுதியான மரியாதை மற்றும் பயபக்தியுடன் நடத்துவோம். நட்சத்திரங்களுக்குள் வழி செலுத்தல். வாழ்க்கையின் கடலில் செல்ல நமக்கு தேவையான அனைத்து கருவிகளும் நமக்குள் உள்ளன. விழிப்புணர்வு, நமது எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் உணர்வுகளை தீர்ப்பு இல்லாமல் கவனிக்கும் திறன் ஆகியவை எங்களிடம் உள்ளன. கடினமானதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுதல், தழுவிக்கொள்ள விருப்பம் உள்ளது. எங்களுக்கு நன்றியுணர்வு உள்ளது. நல்லவற்றில் கவனம் செலுத்தும் நடைமுறை, அழகானவை, நமக்கு மகிழ்ச்சியை தரும் விஷயங்கள். மேலும் நமது திசையை தேர்ந்தெடுக்கும் சக்தி, உண்மையிலேயே முக்கியமானது என்ன என்பதை நோக்கி நமது திசைகாட்டியை அமைக்கும் எண்ணம் நமக்கு உள்ளது. இவையே நமது வழிகாட்டும் நட்சத்திரங்கள். தைரியம். உங்கள் பாய்மரங்களில் காற்று வாழ்க்கை கடலில் பயணம் செய்வது தைரியம். தெரியாதவர்களை எதிர்கொள்ளவும், நிச்சயமற்ற தன்மையை தழுவவும், புயல்களை எதிர்கொள்ளவும் தைரியம் தேவை. ஆனால் உங்களுக்குள் அந்த தைரியம் இருக்கிறது. உங்கள் ஆறுதல் மண்டலத்திற்கு வெளியே ஒவ்வொரு அடியும், நீங்கள் சமாளிக்கும் ஒவ்வொரு சவாலும், ஒவ்வொரு முறையும் பயத்தின் மீது அன்பை தேர்ந்தெடுக்கும் போது உங்கள் தைரிய தசையை வலுப்படுத்துகிறீர்கள். உங்களை நம்புங்கள். நீங்கள் நினைப்பதை விட வலிமையானவர். உங்கள் உண்மையான சுயமாக இருக்கவும், உங்கள் இதயத்தை பின்பற்றவும், உங்களுக்கு உண்மையான வாழ்க்கையை வாழவும் தைரியம் வேண்டும். உங்கள் தனித்துவமான பரிசுகள் உலகிற்கு தேவை. உங்கள் இதயத்தை பயண வாழ்க்கைக்கு திறப்பது மூடிய இதயத்துடன் வாழக்கூடாது. அன்பிற்கும் இணைப்பிற்கும் பாதிப்பிற்கும் உங்களை திறக்கவும். உங்கள் பாதுகாப்பை குறைத்து உங்களை பார்க்க அனுமதிக்கவும். மனித தொடர்பின் அழகை தழுவுங்கள். எங்கள் உறவுகளில்தான், எங்கள் பகிரப்பட்ட அனுபவங்களில்தான் உண்மையான அர்த்தத்தையும் நோக்கத்தையும் காண்கிறோம். காதல் எல்லாவற்றிலும் மிகப்பெரிய சாகசம். உங்களை நேசிக்கவும் மற்றவர்களை நேசிக்கவும், நாங்கள் வீடு என்று அழைக்கும் இந்த விலைமதிப்பற்ற கிரகத்தை நேசிக்கவும். அன்பு உங்கள் திசைகாட்டியாக இருக்கட்டும். மகிழ்ச்சி, இணைப்பு மற்றும் நோக்கம் நிறைந்த வாழ்க்கையை நோக்கி உங்களை வழிநடத்துகிறது. ஒவ்வொரு சூரிய அஸ்தமனத்தையும் சுவையூட்டுகிறது. ஒவ்வொரு புயல் வாழ்க்கையையும். வானிலை ஒரு பயணம், ஒரு இலக்கு அல்ல. இது திருப்பங்கள் மற்றும் ருப்பங்கள், உயரம் மற்றும் தாழ்வுகள், அமைதியான கடல்கள் மற்றும் கொந்தளிப்பான புயல்கள் ஆகியவற்றால் நிரப்பப்பட்ட பாதையாகும். இது தொடர்ச்சியான தருணங்கள், சில மூச்சடைக்கக்கூடியவை, சில இதயத்தை உடைக்கும். ஒவ்வொன்றும் நமது இருப்பின் வளமான நாடாவுக்கு பங்களிக்கின்றன. இந்த தருணங்கள், அவை மகிழ்ச்சியையோ துக்கத்தையோ கொண்டு வந்தாலும், நம் வாழ்வின் கதையை நெசவு செய்யும் இழைகள்.
சூரிய அஸ்தமனம், அந்த அமைதியான மற்றும் அழகான முடிவுகளை நம் நாட்களில் சேமிக்கவும். மழையில் நடனமாடுங்கள், எதிர்பாராதவற்றை தழுவி எளிமையான விஷயங்களில் மகிழ்ச்சியை காண்கிறார்கள். உங்கள் நுரையீரலின் உச்சியில் பாடுங்கள், உங்கள் ஆவி உயரவும், உங்கள் இதயம் சுதந்திரமாக இருக்கவும். நீங்கள் விரும்பும் நபர்களிடம் அவர்கள் உங்களுக்கு எவ்வளவு அர்த்தம் என்று சொல்லுங்கள். இந்த இணைப்புகளுக்கு நம்மை அடித்தளமாக வைத்திருக்கும் நங்கூரங்கள் உள்ளன. முற்றுப்புள்ளி. ஒவ்வொரு நாளும் உங்கள் கடைசி நாள் போல் வாழுங்கள். ஒவ்வொரு கணத்தையும் மதித்து எங்களிடம் உள்ள நேரத்தை அதிகம் பயன்படுத்துங்கள். ஏனெனில் ஒரு நாள் அது இருக்கும். அந்த நாள் வரும்போது நாங்கள் முழுமையாக வாழ்ந்தோம், ஆழமாக நேசித்தோம் என்பதை அறிந்து எந்த வருத்தமும் இல்லாமல் திரும்பி பார்க்க விரும்புகிறோம். புயல்கள் வரும்போது அவை தவிர்க்க முடியாமல் கருணையுடனும் நெகிழ்ச்சியுடனும் அவற்றை எதிர்கொள்கின்றன. இந்த சவால்கள் நமது வலிமையை சோதித்து நமது தன்மையை வடிவமைக்கின்றன. ஒவ்வொரு புயலும் இறுதியில் கடந்து செல்கிறது என்பதை அறிந்து தைரியமாக அவர்களை வானிலை செய்யுங்கள். நம்மை வலிமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் விட்டுவிடுகிறோம். இருண்ட இரவுகள் கூட விடியலை தொடர்ந்து வருகின்றன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒளி எப்போதும் திரும்பும், நம்பிக்கையையும் புதிய தொடக்கத்தையும் கொண்டு வரும். இந்த பயணத்தில் நீங்கள் தனியாக இல்லை. நாம் அனைவரும் ஒரே கடல்களில் பயணிக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் எங்கள் சொந்த கதைகள், எங்கள் சொந்த போராட்டங்கள் மற்றும் எங்கள் சொந்த வெற்றிகளுடன். ஒன்றாக நாம் எந்த புயலையும் சந்திக்கலாம் மற்றும் ஒவ்வொரு சூரிய அஸ்தமனத்தையும் சுவைக்கலாம். எனவே பயணத்தை அதன் அனைத்து அழகு மற்றும் சவால்களுடன் தழுவுங்கள். பெரிய மற்றும் சிறிய தருணங்களை அலங்கரித்து நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் உங்கள் இதயத்தை நிரப்பட்டும். ஏனென்றால் இந்த தருணங்கள் தான் வாழ்க்கையை உண்மையிலேயே அசாதாரணமாக்குகின்றன. ஒவ்வொரு சூரிய அஸ்தமனத்தையும் ருசித்து, ஒவ்வொரு புயலையும் எதிர்கொண்டு உங்கள் கதையை முழுமையாக வாழுங்கள்.